அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் எண் முப்பத்தி நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீர பிற.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற.
மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற. இந்த திருக்குறளை படிக்கிற போதே முதல் வரியிலேயே நமக்கு தெரிந்து விடுகிறது, மனதில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு மாசை பற்றி, ஒரு அழுக்கான ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு சொல்லுகிறார் அப்படின்னு. நம்ம கடவுள்கிட்ட வேண்டுகிற போது கூட பல பேர் எப்படி இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க அப்படின்னா, மனமாசு இல்லாத மனத்தை தர வேண்டும் அப்படின்னு. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக அப்படின்பார் அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு இடத்துல. ஏன் இந்த நெஞ்சம் என்பது ஒரு கல், இது நெகிழ்ந்து உருகுச்சு அப்படின்னா அது உன்னுடைய திருவடியில வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு. அப்போ இந்த கல்லு மனம், இந்த மனம் என்பது தூய்மையாக இருக்கணும், இது அசுத்தமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லாருமே ரொம்ப தெளிவாக உள்ளார்கள். அதனால்தான் அருணகிரிநாத சுவாமிகள் வேண்டியது போலவே பல்வேறு ஞான பெரியவர்களும் நமக்கு சொன்னது மனத்தினுடைய தெளிவை. மனம் தெளிவாக இருந்தால் மந்திரமே தேவையில்லை என்பர். மனமது செம்மையானால் மந்திரமே தேவையில்லை. திருமூலரினுடைய அற்புதமான திருவாக்கு. மனதில் ஏற்படக்கூடிய தீய எண்ணங்கள் அப்படியே ஒவ்வொரு அடுக்கு அடுக்காக அடுக்கு அடுக்காக தூசுகளாக படிந்து விடுகிறது. நம்ம சாதாரணமா நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு பொருளை பயன்படுத்தாமலே வச்சிருந்தோம் அப்படின்னா அதுல தூசு வந்துடும். ஒரு பொருளை எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுல தூசு வராது. முதல் வார்த்தையிலேயே வள்ளுவர் சொல்லுகிறார், மனத்தை அன்றாடம் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நாம் மனத்தை அன்றாடம் பயன்படுத்துகிறோமா அப்படின்னா இல்லையே.
என்னங்க மனசை நாங்க தினம் பயன்படுத்துறோம்ல, எல்லாத்தையும் மனசுல தானே நினைக்கிறோம், மனசுல தானே வைக்கிறோம்னா அப்படி பயன்படுத்துறது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய அழுக்குகளை தட்டுகிற அளவிற்கு மனதை நாம் யாருமே பயன்படுத்துவது கிடையாது. மனதில மாசு எப்ப வந்து தங்குகிறது அப்படின்னா, ஒரு சந்தேகம் ஏற்பட்டு இது சரிதானா என்கின்ற கேள்வி வந்து இதை ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைக்கு நாம் தள்ளப்படுகிற போது அது அப்படியே உள்ளே சேர்ந்து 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 மனதில் அழுக்கு மூட்டை அதிகரிச்சுக்கிட்டே போகும். இந்த உள்ளம் என்பது அழுக்குகளை சேர்த்து வைக்கக்கூடிய இடமே கிடையாது. இந்த உள்ளம் என்பது எதற்கு சமம்? ஒவ்வொருத்தரையும் கேட்டா அது ஒரு ஒரு பாணியில சொல்லுவாங்க. மனம் எதற்கு சமமானது? திருமூலர் சொல்வார், உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே. எல்லாரும் சொல்றது மனம் என்பது இறைவனுக்கு ஒப்பானது. அப்ப கடவுளை எவ்வளவு சுத்தமா நாங்க வச்சுக்கணும்? இப்ப நாங்க கடவுளையே சுத்தமா வச்சுக்கணுமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்தாச்சு. ஏன்னா நாம இங்க சுத்தமா இருந்தா தானே வெளியில சுத்தமா இருக்கோம். அது இல்லாம என்ன செஞ்சாலும் அது எதற்கு சமம் அப்படின்னு வள்ளுவர் எழுதுறாரு பாருங்க. வெறும் வெட்டி ஆடம்பரத்திற்கு நிகரானது மனதில் தூய்மை இல்லாமல் செய்கின்ற செயல்கள். மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண். மனசுல சுத்தம் இல்லாம நம்மளை சுத்தி ஒரு பெரிய அரணே வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அரண் அப்படின்னா ஒரு பெரிய வளையம், ஒரு பாதுகாப்பு சுற்று அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஒரு அரண் அமைத்து வாழுதல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல ராஜாக்களை பத்தி எல்லாம் சொல்லுகிற போது. அப்ப இந்த மனசுக்குள்ள தூய்மை இல்லாம வெளியில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அரணை போல அமைத்து கொண்டு அப்படி வாழ்வது வெட்டி ஆடம்பரம். அது எதற்குமே பயன் இல்லைன்னார். ஆகுல நீர பிறன்னார். உலகத்துல எந்த விதமான பிற விஷயங்களுக்கும் பயன்படவே பயன்படாது. அப்படி ஒரு வெட்டி ஆடம்பரமான வாழ்க்கையை ஏன் வாழணும்? மனசுல தூய்மை, உண்மை, நேர்மை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா மனம் தெளிவா இருக்கும். அதற்கு பிறகு ஆடம்பரம் தேவையில்லையே. நம்ம மிக உயர்ந்த ஒரு ஞான பெரியவர் இருக்கார், மனம் ரொம்ப தூய்மையா இருக்க, ரொம்ப எளிமையானவரா இருக்கிறார். எங்காவது ஒரு இடத்துக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அவரை கூப்பிட்டு அவரை வரவேற்று அவரை உட்கா அவர்கிட்ட ஆடம்பரமான கார் இல்லை, அவர்கிட்ட ஆடம்பரமான உடை இல்லை, அவர்கிட்ட ஆடம்பரமான தோற்றம் இல்லை. ஆனா என்ன இருந்தது? மனதிற்குள்ளே தூய்மை இருந்தது. அது இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய ஆடம்பரமான விஷயத்தில் வந்து இறங்கினாலும் இது வெட்டி ஆடம்பரம் என்பது கண்கூடா தெரியும் இல்லையா? அதனால் தான் வள்ளுவர் சொன்னார், மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் மற்ற அனைத்து நலன்களும் உங்களை தேடி வரும் என்பதை மிக அற்புதமாக நமக்கு விளக்கி இருக்கிறார்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.